அ அழகு. அ ழ கு அழகு. ஆ ஆந்தை. ஆ இந் தை ஆந்தை. இ இருவாச்சி. இ ரு வா இச் சி இருவாச்சி. ஈ ஈமுக்கோழி. ஈ மு கோ ழி ஈமுக்கோழி. உ உரி. உ ரி உரி. ஊ ஊதா. ஊ தா ஊதா. ஏ எரிமலை. ஏ ரி ம லை எரிமலை. ஏ ஏற்றம். ஏ இட் ரா இம் ஏற்றம். ஐ ஐம்பது. ஐ இம் ப து ஐம்பது. ஓ ஒற்றை. ஓ இட் றை ஒற்றை. ஓ ஓலை. ஓ லை ஓலை. ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். அக் அஃதே. அ அக் தே அஃதே.